அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா பஞ்ச கைலாயம், அதில் ஒன்றான ஸ்ரீகண்ட் மகாதேவ் கைலாயத்துக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல் பிரதேஷில் இருக்குது. ஹிமாச்சல் பிரதேஷில் ஜாவோன் என்ற ஒரு ஊரில் இருக்குது. இந்த ஊருக்கு வரத்துக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஷிம்லாவுக்கு வந்துடுங்க. ஷிம்லாலேருந்து லோக்கல் பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லாட்டினா ஷேரிங் டாக்ஸிஸும் அவைலபிளாக இருக்குது. ஷிம்லாவுக்கு வரத்துக்கு நீங்கள் டெல்லி வந்துட்டு வரலாம், இல்லாட்டினா சண்டிகர் வந்துட்டும் வரலாம். பஸ்லேயும் வரலாம், இல்லாட்டினா வந்து ட்ரெயினில் வரலாம். வருஷத்தில் பதினஞ்சு நாள் மட்டுமே இந்த மலைக்கு ஏற்றத்துக்கு அலோவ் பண்ணுறாங்க கவர்மெண்ட்டில். இதுக்கான எல்லா ஃபெசிலிட்டியும் வந்து உங்களுக்கு எல்லாம் அங்கே ப்ரொவைட் பண்ணுவாங்க. உங்களுக்கு டென்ட் ஸ்டேலேருந்து சாப்பாட்டுலேருந்து மெடிக்கல் கேம்ப் ஃபெசிலிட்டி எல்லாமே இங்கே இருக்கும். இந்த யாத்திரைக்கு வந்து ஆன்லைன் மூலிமா நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வரலாம், இல்லாட்டினா நேர்லேயே வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். இது பெரும்பாலும் ஜூலை இல்லாட்டினா ஆகஸ்ட் மந்தில் தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம அந்த ஹிமாச்சல் வெப்சைட்டில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். இங்கே மலை மேலே டென்ட்டில் ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு ஆளுக்கு வந்து ஐநூறுரூவா சார்ஜஸ் பண்ணுறாங்க. அதில் உங்களுக்கு வந்து ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இங்கே உங்களுக்கு பெரிய சேலஞ்சாக மலை ஏற்றத்தை விட இன்னொரு பெரிய சேலஞ்ச் என்னன்னா டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டாய்லெட் ஃபெசிலிட்டி வந்து டென்ட் ஸ்டைலில் தான் இருக்கும். ஸோ அது நிறைய பேருக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து ப்ரிப்பேர்டாக நம்ம இருக்கணும். இந்த மலையோட உயரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் அடி. இந்தியாவிலே ரொம்ப கடினமான மலையேற்றம்னு பார்த்தீங்கன்னா இதுதான். கேதார்நாத், அமர்நாத், துங்கநாத் அது மாதிரிலாம் வந்து எந்த மலையேற்றமும் வந்து இதுக்கு ஈடாகாது. இது அவ்வளோ கஷ்டம். இது ஒரு நல்ல ஃபிட்னஸ் பர்சனாக இருந்தால் ரெண்டரை நாள் இந்த இந்த ட்ரெக்கிங்கை முடிச்சிடலாம். நார்மல் பர்சன்ஸ்லாம் வந்து ஒரு நாலு நாள், அஞ்சு நாள், இல்லை ரொம்ப முடியாதவங்க ஆறு நாள் டைம் எடுத்து இந்த மலையேற்றத்தை முடிக்க முடியும். நீங்கள் ஜாவோன் வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து சிங்கார்ன்ற இடத்துக்கு நீங்கள் போ போகணும். அதான் பேஸ் கேம்ப்பு. அங்கே வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்லாம் அங்கே தான் நடக்கும். மெடிக்கல் செக்கப்பும் அங்கேயே பண்ணிவிடுவாங்க. நீங்கள் போகிற எவ்ரி டூ கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து ஒரு டென்ட் ஸ்டே கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி சாப்பாடு உங்களுக்கு அவைலபிளாக கிடைக்கும் அங்கே. சிங்கார்லேருந்து நீங்கள் மறுபடியும் ட்ரெக்கிங்கில் ஸ்டார்ட் பண்ணால் அடுத்த கேம்ப் சைட் தாச்சூர். தாச்சூரில் வந்து உங்களுக்கு லங்கர்லாம் இருக்கும், ஃப்ரீ சாப்பாடும் கிடைக்கும். அங்கே போய் நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அங்கேருந்து அடுத்த பயணமாக நீங்கள் காலி டாப் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த காலி டாப்பை ரீச் ஆகலாம். தாச்சூர்லேருந்து காலி டாப் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும் மலையேற்றம். ஆனால் அங்கே இருக்கிற இயற்கையை பார்த்துக்கிட்டே போனீங்கன்னா ரொம்ப மனதுக்கு அமைதியாக இருக்கும்.
நம்ம அடுத்த கட்ட பயணமாக தாச்சூர்லேருந்து பீம்துவாரின்ற இடத்த நோக்கி போகணும். அது கிட்டத்தட்ட பல மலைகளை நம்ம கடந்து போகிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஏழு எட்டு மலைகளுக்கு மேலே ஏறி ஏறி இறங்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும் அது. பீம்துவாரி நம்ம ரீச் ஆனதுக்கப்புறம் அங்கே ஒரு ஸ்டே போட்டுட்டு அடுத்த நாள் காலையில் ரெண்டு மணி இல்லை மூணு மணிக்கு வந்து நம்ம மகாதேவை பார்க்கறதுக்காக கிளம்பணும். அடுத்த நாள் விடிய காலை மூணு மணி இரண்டு இல்லை மூணு மணிக்கு நம்ம நடைப்பயணத்தை ஆரம்பிச்சோன்னா பார்வதி குண்டுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த மலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மலர்களால் நிரம்பி இருக்கும் அந்த மலையே. அதை வந்து பார்வதியோட பூ- பூந்தோட்டம்னு சொல்லுவாங்க. நம்ம அங்கேருந்து நடைப்பயணத்தை கண்டினியூ பண்ணால் நாராயண சரோவர்னு ஒரு இடம் வரும். அந்த ஏரியில் வந்து நம்ம புனித நீர் ஆடிக்கலாம், இல்லாட்டினா வந்து தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கலாம். அங்கேருந்து நம்ம மலைப்பயணம் வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். மேலே ஏறுறதுக்கு கிட்டத்தட்ட நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஆகும் மேலே போய் சேர்றதுக்கு. கடைசியாக நம்ம மேலே போனதுக்கப்புறம் நம்ம சிவனை தரிசிக்க ஒரு பனி மலை மேலே ஏறி ஆகணும். அது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். இது ரொம்ப ஆபத்தானதும் கூட. லைட்டாக சறுக்கி விழுந்தாலும் எங்கே போகிறோம் நமக்கே தெரியாது. அவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு அது. நம்ம அந்த பள்ளத்தாக்கில் அந்த பனிப்பாறை மேலே ஏறி கடைசியாக வந்து அந்த சிவனை தரிசிக்க போகிறோம். இறுதியாக அவரை பார்த்துட்டோம். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. இந்த மலை மேலே குளிர் இருக்கும். நமக்கு தேவையான குளிருக்கு தேவையான ஆடைகள், மழை பெய்யும் அடிக்கடி, ரெயின் கோட், அதெல்லாம் ஷூஸ்லாம் கொஞ்சம் ப்ராப்பரான ட்ரெக்கிங் ஷூஸ் அதெல்லாம் எடுத்துகிட்டு போனால் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும்.
அசால்ட்டாக நடக்கிறாங்க ஆடு மேய்க்கிறவங்களாம் மலை மேலே. உலகத்திலே தலை சிறந்த மலை இமயமலை தான். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா பஞ்ச கைலாயத்தில் ஒன்றான ஸ்ரீகண்ட் மகாதேவ் கைலாயம். ரொம்ப ரொம்ப கடினமான மலையேற்றம். ஆனால் சொர்க்கத்தை நேரில் பார்த்த மாதிரி இருந்தது. சிவனோட தரிசனம் நல்லா கிடச்சிது. ஆனால் ரொம்ப ரொம்ப கடினமான மலையேற்றம். தமிழ்நாட்டில் பொதிகை மலை, வேலங்கிரி அதெல்லாம் ரொம்ப இது இதோட கம்பேர் பண்ணும்போது ஒரு பத்து மடங்கு பெரிய மலை இது. இதனுடைய ஹைட்டு வந்து பத்தொம்போதாயிரம் அடி. ஓம் நம சிவாய. நம்ம எல்லாரையும் வடக்கு வடக்குன்னு கலாய்ச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே அவங்க தான் வந்து தெய்வ பக்தியாக வந்து சாமி கும்பிட்றாங்க. ஒரு புனித யாத்திரையின் போது மலை ஏறும்போது யாரை பார்த்தாலும் ஓம் நம சிவாய ஜெய் போலேன்னு தான் சொல்கிறாங்க. இதே நம்ம ஊர் இதான் மலை மேலே பாருங்கள், எல்லா பசங்களும் கெட்ட வார்த்தை பேசிட்டு தான் மலை ஏறுறானுங்க. எந்த மலையாக இருந்தாலும் சரி ரொம்ப கொச்சப்படுத்துகிற மாதிரி நடத்துக்கிறாங்க.
இந்த விஷயத்தில் இந்த சைடில் நார்த் சைட்லாம் வந்து அவ்வளோ பக்தியாக இருக்காங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, வரவங்க போகிறவங்க எல்லாம் ஜெய் போலே, ஜெய் சங்கர், ஓம் நம சிவாய தான் சொல்கிறாங்க. வேறு எந்த கெட்ட வார்த்தைகளோ வேறு எந்த வார்த்தைகளோ வராது வாயில். இதுமாரி பக்தி இருக்கிறதுனால தான் இமயமலை உள்ள அவங்களால கால் வைக்க முடியுது. தமிழ்நாட்டில் இருக்கிற மலையேற்றம் பண்ணும்பொழுதும் நிறையா மக்கள், சின்ன சின்ன பசங்க எல்லாமே வந்து கெட்டு போயிருக்காங்க. இந்த படம் பார்த்து கெட்ட கெட்ட வார்த்தைகள் உபயோகிக்கிறாங்க. இந்த ஆன்மீகத்தன்மை.